ராமநாதபுரத்தில் நலத்திட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ராமநாதபுரம் மாவட்டம் பல்வேறு பெருமைகளுக்கு சொந்தமானது. மக்கள் நல்லிணக்கத்தோடு வாழும் மாவட்டம் ராமநாதபுரம். நெஞ்சை அள்ளும் அழகிய கடற்கரை மாவட்டம் ராமநாதபுரம். ராமநாதபுரம் என்றால் தண்ணீர் இல்லாத காடென்று கூறுவார்கள். அந்த நிலைமையை மாற்றிக் காட்டியது திமுக அரசு. கடலோர மாநிலமான தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம் நடத்துகிற தொழிலாக மீன்பிடி தொழில் இருக்கிறது. அதில் 25% இந்த மாவட்டத்தில் மட்டுமே நடக்கிறது. மீனவர்களுக்கு நாம் எவ்வளவு நலத்திட்டம் செயல்படுத்தினாலும் அவர்களுக்கு ஏற்படுகிற மிகப்பெரிய பிரச்சனை இலங்கை கடற்படையின் தாக்குதல்தான். ஆனால் ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு மீனவர்களை காக்க எதுவும் செய்யவில்லை. கச்சத்தீவை மீட்பதுதான் சரியான தீர்வாக இருக்கும் என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பியிருக்கிறோம். அதை வைத்து ஒன்றிய பாஜக அரசு இலங்கை அரசிடம் கோரிக்கை வைத்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்ய பாஜக அரசு மறுக்கிறது. கச்சத்தீவை தரமாட்டோம் என இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுகிறார். இதை மறுத்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எதுவும் பேசவில்லை. மணிப்பூர் கலவரம், குஜராத் கலவரம், கும்பமேளா உயிரிழப்பு விவகாரத்திற்கு உடனே விசாரணை குழு அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புகிறார்கள். இது தமிழ்நாடு மீதுள்ள அக்கறையால் அல்ல, அடுத்த ஆண்டு தேர்தல் வருவதால் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகவும் இதை வைத்து யாரையாவது மிரட்டலாமா என்பதற்காகவும் வருகிறார்கள். மாநிலங்களே இருக்கக்கூடாது என்று செயல்படுகிற ஒன்றிய பாஜகவுடன் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி அமைத்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்து தலையாட்டி பொம்மையாக இருக்கிறார்கள். பாஜகவை அதிமுக ஆதரிப்பதற்கு ஏதாவது கொள்கை காரணம் இருக்கிறதா? ஏதாவது பொருள் காரணம் இருக்கிறதா? மக்கள் நலன் அடிப்படை ஏதாவது இருக்கிறதா? குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதாவது இருக்கிறதா? எதுவும் கிடையாது. தவறு செய்தவர்கள் தன்னுடைய தவறுகளில் இருந்து தப்பிப்பதற்காக வாஷிங் மிஷின் தான் பாஜக. அந்த வாஷிங் மிஷினில் உத்தமர் ஆகிவிடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி குதித்திருக்கிறார். நாட்டு மக்களை துண்டாடும் RSS கொள்கையை முழுவீச்சில் செயல்படுத்தியிருக்கும் அதிகார முகம்தான் பாஜக. மக்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் யாரும் அவருடன் கூட்டணி வைக்க மாட்டார்கள். காமராஜரை கொல்ல முயற்சித்தது RSS இயக்கம் என தெரிவித்தார் ஸ்டாலின்.